தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே நீடித்து வந்த பனிப்போர் நேற்று பகிரங்கமாக வெடித்தது. மகன் அன்புமணி மீது தந்தை ராமதாஸ் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். உட்கட்சி மோதலால் அடுத்து என்ன நடக்கும் என்று கேள்வி எழுந்திருக்கும் சூழலில் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களை சந்தித்து ஆலோசிக்க அன்புமணி திட்டமிட்டுள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள மகாராஜா மண்டபத்தில் இன்று முதல் ஞாயிறு வரை இந்த சந்திப்பு நடக்கிறது. இன்றைய கூட்டத்திற்கு அழைப்பு விடப்பட்ட 23 மாவட்ட செயலாளர்களில் 22 பேர் பங்கேற்றுள்ளனர். அன்புமணி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடக்கும் சூழலில் அதில் பங்கேற்றிருக்கும் பாமக பொருளாளர் திலகபாமாவை அந்த பொறுப்பில் இருந்து நீக்குவதாக நிறுவனர் ராமதாஸ் அதிரடியாக உத்தரவிட்டார். புதிய பொருளாளராக சையத் மன்சூர் உசைனை நியமித்து அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெளியான சிறிது நேரத்திலேயே பாமக பொருளாளராக திலகபாமாவை தொடருவார் என அன்புமணி அறிவித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் மயிலம் சிவக்குமாரையும் நீக்குவதாக ராமதாஸ் அடுத்த அறிவிப்பை வெளியிட்டார். அவருக்கு பதிலாக புகழேந்தி நியமிக்கப்படுவதாகவும் தனது அறிவிப்பில் கூறியுள்ளார். நிறுவனரின் அதிரடி அறிவிப்புகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாமகவில் நிர்வாகிகளை நியமிக்க, நீக்க தனக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக அன்புமணி திட்டவட்டமாக கூறியுள்ளார். பாமக பொதுக்குழு தன்னை தலைவராக தேர்வு செய்து தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ளதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற அது நான் சொல்ல மாட்டேன், நாம் தான் சொல்லுவேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நானோ இவங்களோ கிடையாது, யாரோ நீங்க எல்லாம், நீங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க இல்லைன்னா கட்சி கிடையாது. இதுல என் சொத்தோ இல்லாட்டி பாரத சொத்தோ என்டிஎஸ் சொத்தோ யார் சொத்தோ கிடையாது. இது நீங்க தான். பொதுக்குழுவில் முறையாக நீங்கள் தான் என்னை தேர்வு பண்ணீங்க. இந்த என்னுடைய கடமை உங்களோடு சேர்ந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக நான் செயல்படுவேன்.
அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி ராமதாஸ் நேற்று கொடுத்த பேட்டியின் அதிர்ச்சியிலிருந்தே பாமகவினர் இன்னும் மீளவில்லை. அதற்குள் நிர்வாகிகளை நீக்குவது தொடர்பாக இருவருக்குள்ளும் வெடித்துள்ள அடுத்த மோதல் அக்கட்சியினரை மோசமான மனநிலைக்கு தள்ளியிருக்கிறது.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதிகமாக கேள்வி கேட்டு பதில் சொல்கிற நிலையில நம்ம இல்லை.
சொன்னாங்க.
ஐயா நேற்று
பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து ஐயா
இன்னும் பார்த்துட்டு வரல, நான் இப்போ தான் உள்ள போகிறேன்.
அதை பற்றி நம்ம சொல்கிறது, உங்கள் கேள்விகளுக்கு நிறைய நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல
சின்ன ஐயா பக்கம் போயிருக்காங்க.
ஆமாம் சார், கொடுத்துன்னுக்குறாரு சார்.
முடியாத சூழ்நிலையில்.
சார், இப்போ முன்னாள் மாவட்ட செயலர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் தான் வந்து.
ஐயா நேற்று உங்க மகனுக்கு பொறுப்பு கொடுத்ததுல அன்புமணி நெருக்கடி என்றாருங்க சார்.
அதாவது எந்த கேள்வி, நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ கேள்வி கேட்பீங்க உங்ககிட்ட இருக்குது. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்க சொல்லவும் கூடாது. ஏன்னா என் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடியான சூழல், இதை வெளியில் அப்படி இப்படி சொல்கிறது, எந்த கேள்வி கேட்டாலும் சரி அது சரியாக இருக்காது.
யார் யாருண்ணே? என்ன ரொம்ப சார் நான் சொல்லிட்டு ரிமோட்டில் எடுத்துக்கினான்னு சொல்லிட்டேன்.
அதனால் அதான் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறதுங்கிறது சரியாக இருக்காது, சொல்லவும் கூடாது, அது நல்லதில்லை.
மாவட்ட நிர்வாகிகள் ஐயா சார்பில்
எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறத எங்கள் வாயால் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அது நல்லதும் இல்லை.
சரிங்க. நேற்று ஐயா வந்து மன உருகி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் கொடுத்துருக்காரு.
அதான் சொல்கிறதெல்லாம் புரியுது, நிறைய கேள்விகள், எந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது.
நான் இல்லை சார், நான் லைட்டாக.
எதுவும் சொல்கிறதுங்கிறது நல்லதாகவும் இருக்காது. அதனால தான் பாருங்க பேசுவோம்.